கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக கூட நாங்கள் வேகமாக ஆண்டவருடைய ஒரு வசனத்தை நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கிறோம். 1 சாமுவேலுடைய புத்தகம் 15வது அதிகாரம் 22வது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்பதாக. நம்ம எல்லோருக்கும் அந்த கதை தெரியும். அந்த வேத பகுதியிலே நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். வேதத்தை வாசித்தவர்களுக்கு தெரியும். சவுல் ராஜா அவர் முதலாவது இஸ்ரவேலின் ராஜாவாக அவர் ஏற்படுத்தப்பட்டார். ஆனால் கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கர்த்தர் சொல்லிக் கொடுத்த காரியங்களுக்கும் அவர் கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி நாங்கள் அந்த சம்பவத்தினூடாக, அந்த அதிகாரத்தினூடாக நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைய நாளிலே இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படியாக ஆசீர்வாதமாக இருக்க போறது என்று சொல்லி நாங்கள் சிந்தித்து பார்த்தால், நம்ம எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் எல்லோரும் ஆண்டவரை பின்பற்றுகிறோம், ஆண்டவருடைய வேதத்தை, கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் திருச்சபைகளுக்கு போகிறவர்களாக இருக்கிறோம், கர்த்தரை ஆராதிக்கின்றோம், பலவிதமான ஜபக்கூடுகையிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்கின்ற காரியங்கள், நாங்கள் பின்பற்றுகிற விடயங்கள், இவைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவருடைய வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியாமல், ஆண்டவருடைய வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பின்பற்றாமல், கடைபிடிக்காமல், நாங்கள் எங்களுடைய இஷ்டத்துக்கு நாங்கள் வாழ்ந்துவிட்டு, எங்களுடைய இஷ்டப்படியெல்லாம் நாங்கள் செய்துவிட்டு, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆராதனையிலோ அல்லது ஒரு ஜெபக்கூடுகையிலோ நாங்கள் வந்து அமர்ந்திருந்து கர்த்தரை பாடல்கள் பாடுவதன் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு ஊழியத்தை செய்வதன் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு பிரசங்கத்தை நாங்கள் பண்ணுவதன் மூலமாகவோ நாங்கள் நினைக்க கூடாது ஆண்டவரை நாங்கள் மகிழ்ச்சிப்படுத்துகிறோம், சந்தோஷப்படுத்துகிறோம் என்று. இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய அவல நிலை என்று கூட நாங்கள் சொல்லலாம். இப்படியாகத்தான் இருக்கிறது அநேகமான இடங்களிலே தேவ ஜனங்களுடைய நிலைமை, தேவ ஊழியர்களுடைய நிலைமை. ஏனென்றால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருடைய வசனத்தை வாழ்க்கையிலே கடைபிடிக்காமல், அபியாசப்படுத்தாமல் நாங்கள் வேறு ஏதோ எல்லாம் கர்த்தர் பிரியப்படுவார் என்று சொல்லி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யாமல், சவுல் ராஜாவை போல நாங்கள் செயல்படாமல், முதலாவதாக ஆண்டவருக்கு நாங்கள் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனத்துக்கு நாங்கள் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்தை நாங்கள் வாசித்து அதன் மூலமாக, வேத வார்த்தைகள் மூலமாக எதிலே கர்த்தர் பிரியப்படுவார் என்பதை நாங்கள் நன்கு அறிந்து அதிலே செயல்படுவோமானால் நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you.